ஆனா அப்படி இருக்க அங்கால இருக்க அப்படி நடக்கின்றக்கு எப்படி கவலை இருக்கு. அதைத்தான் நாங்கள் அதுக்காக வேண்டி
அது டாக்டர் ஏதாவது வழி தேடுவார், அவருக்கு எல்லாம் நல்லா தெரியும்.
சரி, நீங்க என்ன நினைக்கலாம் நினைக்கிறீங்களா? என்ன சொல்ல என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லையா?
இல்ல, இதுதான் அந்த என்ன சொல்றது, ஒரு நல்ல வழியில ஒன்று போய் கொண்டு இருக்கேக்க அதை எங்க திசை திருப்பலாம்னு சொல்லி இதை மடக்கி கொண்டு போறாங்க.
Sorry? Yeah, cream.
இந்த ரகுராமண்ணா வந்துட்டார்.
வேற இப்ப எங்களுக்கு விளங்குதண்ணா, உங்களுக்கு விளங்குதண்ணா.
யா, இப்ப நாங்கள் ரகுராம் வந்துட்டா பாருங்க, அவர் சொல்லுவாரு பாருங்க, கேளுங்க நீங்க அவர்.
ரகுராமண்ணா வந்துட்டார். விடுங்க தம்பி பதில் சொல்லுவார்.
ரகுராமன் சரி, நாங்க முதல் தளத்துல இருந்து தான் கதைக்கலாம்.
வணக்கம். சுரேஷ் அன்னைக்கும் தளத்தில் நிற்கிற
நான்.
வணக்கம் அண்ணா.
அனைத்து உள்ளங்களுக்கும் சகோதரிகளுக்கும் இந்த தளத்தில் நிற்கிற அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஒன்றை மட்டும் வடிவாக விளங்கிக் கொள்ளுங்கோ. அடுத்த தளத்தில் நடக்கிற எந்த ஒரு விமர்சனங்களும் அர்ச்சுனானுடைய எந்த ஒரு அரசியல் பாதையையும் அவருடைய எந்த ஒரு அரசியல் வாழ்க்கையையும் இந்த மக்களுக்கு அவர் செய்ய போற எந்த ஒரு பணியையும் தடுத்து விட முடியாது. எந்த காலத்திலையும் இந்த கட்டமைப்புகளால சரி, புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அர்ச்சுனாக்கு எதிரான ஆக்களால சரி, விமர்சிச்சு கொண்டிருக்கிற இவையால் யாராலையும் சரி, அவருக்கான மாற்றத்தையும் அவருக்கான சிந்தனையையும் அந்த மக்கள் அவரை நேசிக்கிற அந்த தன்மையையும் எவராலையும் தடுத்து விட முடியாது.
சொன்னது.
ஒரு சில பேருக்கு கிடைக்கிற வரங்கள்ல ஒன்றுதான் அவருக்கு கிடைச்சிருக்கு. யதார்த்தமா நாங்கள் சில விஷயங்களை உணர்ந்து கொள்ள வேணும். இந்த சமூகம் ஏன் சில பேர்ல அளவுக்கு அதிகமான அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையையும் கொட்டி வளர்க்குது? அதுவும் குறிப்பாக சாவகச்சேரி மக்கள் அவர்ல ஒரு தனித்துவமான நம்பிக்கையை வச்சிருக்கணும். இதை எந்த ஒரு சக்தியாலையும் உடைச்சு விட முடியாது. இன்றைக்கு சுன்னாகத்துக்கும் போயிருக்கிற சுன்னாக மக்களே சொல்லி, நான் உங்களுக்கு ஓட்டு போடையில, ஆனா நீங்க வந்திருக்கிறீங்க. அந்த நேரத்துல அவர் சொல்றார், இங்க இருந்து ஒரு ஓட்டு விழுந்திருக்கு, அந்த ஓட்டுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன், அந்த ஓட்டுல நான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன், இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய சில சில விஷயங்களை நான் செய்வேன் சொல்லி. அவர்கிட்ட தெளிவான நல்ல எண்ணம் கொண்ட சிந்தனைகள் இருக்குது. இந்த அற்பத்தனமான சில சில அவருடன் வேலை செய்தவ, அவருடன் பணியாற்றினவ, கடமை செய்தவை எல்லாம் இன்னொரு தளங்கள்ல வந்து நீங்க என்னதான் காயப்படுத்தினாலும் அவருக்கான மாற்றத்தை யாராலையுமே தடுத்து விட முடியாது. அவருடைய அறிவு, நுட்பம், மக்களை நேசிக்கிற தன்மை, அடுத்தடுத்த கட்டத்துல தான் என்ன செய்ய போறான்ற தெளிவான சிந்தனை, இது எதுக்குமே எவைக்கும் அவருக்கான எந்த தடையையும் உருவாக்கப் போவதில்லை. நீங்கள் இதை அமைதியாக கடந்து செல்லுங்கள். இந்த விஷயம் ஒரு காலமும் ஒரு விதத்தில கூட பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாது அவருடைய மக்களுக்கான பணியில. அதால நான் இப்ப வரைக்கும் இன்னொரு பழக்கம், ஒரு உறவு வேண்டாம் என்று முடிவெடுத்து வந்துட்டேன்னு சொன்னால் அந்த உறவை நான் என்னுடைய மைண்டில இருந்தே தூக்கி எறிஞ்சிடுவேன். நான் கணவருக்கு சொல்ற விஷயம், ஒரு விஷயத்தை முடிவெடுக்க முதல் ஆறுதலா இருந்து அமர யோசிச்சு முடிவெடுங்கோ. முடிவெடுத்த பிறகு எடுத்த முடிவை பற்றி நீங்கள் தளம்பி கொண்டிருக்க கூடாது. ஒருத்தர் வேண்டாம் என்ற ஒரு வாழ்க்கையில முடிவெடுத்துட்டோம் என்றால் நாங்கள் அவையை பற்றி சிந்திக்கிற தன்மையை குறைச்சு கொண்டுட்டாலே நாங்கள் போக வேண்டிய இடத்தை போய் நாங்கள் சேர்ந்துடுவோம்.
இந்த தளத்துக்கு டாக்டர் வாராரா இல்லையா? நான் முதலும் சொன்ன, நான் எங்களுக்கான சிந்தனை, அவருக்கான நல்ல எண்ணங்களையும் நல்ல விஷயங்களையும் கதைச்சு நாங்கள் பரிமாறிக்கொள்றதும் சிந்தனையை வளர்த்துக் கொள்றதும். ரெண்டாவது எங்களோட சமூகத்துக்கான ஒரு சிந்தனை. அதையும் தாண்டி நாங்கள் ஒரு 100 பேர் நின்று நல்ல விடயங்களை கதைக்கிற என்றுதான் சமூக மாற்றம். எண்ணங்கள் நல்ல நல்ல வகையில விதைக்கப்பட்டால்தான் அந்த மாற்றங்கள் உருவாகும். தேசமும் தேசிய தலைவரும் தேசிய தலைவர்கிட்ட நலமான சிந்தனை சிறு சிறு துளிகளாக உருவாகி இன்றைக்கு உலகத்தையே திரும்பி வைக்கிற சிந்தனை மாற்றமா உருவாகி எங்களுக்கான அடையாளத்தை தந்தது. இன்றைக்கு அந்த சிந்தனை மாற்றங்கள்லாம் உடைஞ்சு போய் எங்களோட சமூகம் கனன் கன விடயங்கள்ல அதாவது புரள்வு தன்மையை கண்டிருக்கின்றது. சமூக வாழ்வியல்ல, கலாச்சாரத்துல, வாழ்க்கை முறையில, நீர்ம முறையில எல்லாத்துலயுமே புரவல் தன்மையை கண்டிருக்கின்றது. அந்த புரவல் தன்மையெல்லாம் உடைக்கிறதுக்கான சிந்தனை எங்க உருவாக போகுதுன்னு சொன்னால் நல்ல நல்ல சிந்தனை கொண்ட தளங்கள்லையும் ஊடகங்களின் மூலமாகத்தான் மக்களுக்கான சிந்தனைகளை விதைக்க முடியும். இதுல 50 பேர் நின்று கேட்டுக்கொண்டிருந்தாலும் அந்த 50 பேரும் நேர்மையானவர்கள். ஒரு சமூகம் நல்லா இருக்க சிந்தனையோட தான் இந்த 50 பேர் வந்து இதுல நிக்கணும். எங்களுக்கு இந்த 50 பேரும் காணும். நேர்மை இல்லாமல் 1000 பேர் இருந்தால் நாங்கள் அந்த நேர்மையில 1000 பேரோட போய் சேர்றதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. அதால அர்ச்சுனாவுக்கான அந்த சிந்தனைகளை எவ வந்து என்ன அறவ நான் வந்து சவாலாக விடுறேன். நான் ஆரம்ப காலத்திலிருந்து சொல்லிக்கொண்டே வாரேன். அர்ச்சுனா ஒரு தனி நபர், அவருடைய சிந்தனை தனித்துவமானது. அவர் எந்த இலக்கை போய் நிறைவேற நினைக்கிறாரோ அந்த இலக்கை அவர் நிறைவடைச்சுத்தான் நிறைவடை செய்துதான் தன்னுடைய வாழ்க்கையை அவர் முடிச்சுக் கொள்ளுவார். அதால எங்களுக்கு தேவையான சில சில விஷயங்களை நாங்கள் கதைச்சு கொண்டு இந்த பயணத்தை சிறப்பாக செய்வோம். நாங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டிய தேவை இல்லை. யோசிக்க வேண்டாம், எல்லாம் சிறப்பாக நடக்கும். நன்றி அப்பன்.
Thank you Raghuram. இந்த ஒரு மனக்கவலைக்கு தான் இதில் வந்து காய்ச்சினாங்க. இப்போ நீங்கள் ஒரு மன தென்பு தந்துட்டீங்க. உண்மையில நன்றி ரகுராமன். நீ மற்ற வைக்கும் இடத்தை கொடுப்போம். எல்லாரும் நாங்கள் எல்லாம் கீழே நின்று கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க ரகுராமன். இப்போ இப்படி ஒன்று வரைக்கும் எங்களுக்கு ஒரு கவலை ரகுராமன்.
கரெக்டா எல்லாரும் வரணும்.
அதுதான் உண்டு, வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் இப்போ அவைகள் சண்டை பிடிக்க போக.